99 காபி வளாகத்தில் பாத அழுத்த சிகிச்சை துவக்க விழா நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் அச்சிறுப்பாக்கம் அருகே அண்ணாநகர் பகுதியில் செயல்பட்டு வரும் 99 காபி வளாகத்தில் பாத அழுத்த சிகிச்சை துவக்க விழா 99 குழுமத்தில் இயக்குனர் மனோ சாலமன் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் திரைப்பட இயக்குனர் என்.லிங்குசாமி, கவிஞர் எழுத்தாளர் பாடலாசிரியர் அறிவுமதி, தலைவர் எக்ஸ்னோரா சர்வதேச அமைப்பு செந்தூர் பாரி, எழுத்தாளர் இயக்குனர் திரைக்கதை ஆய்வாளர் அஜயன் பாலா, ஃபர்ஸ்ட் வேர்ல்ட் கம்யூனிட்டி நிறுவனர் டாக்டர் சி.கே.அசோக்குமார், பாத நிவாரண உரிமையாளர் அம்பிகாராஜ், இயக்குனர் சரண், நடிகர் அபிஷேக் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டு பாத நிவாரண அழுத்த சிகிச்சை தொடங்கி வைத்தனர். மேலும் இந்த சிகிச்சை மூலம் மன அழுத்தம் குறைதல், நல்ல மனநிலை அளித்தல், உடல் வலிமை பெறுதல், செரிமானத்தை மேம்படுத்துதல், நீரிழிவு நோயை கட்டுப்படுத்துதல், தலைவலி மற்றும் உடல்வலி, இரத்த ஓட்டம் சீராக்குதல் உள்ளிட்ட பல்வேறு நோய்கள் இந்த சிகிச்சை மூலம் பயன்பெற முடியும் என தெரிவித்தனர்.
பாம்பேல ஏர்போர்ட்ல இருக்கு. நான் அவங்ககிட்ட எடுத்திருக்கேன். நம்மளுடைய உடம்புல இருக்கிற எல்லா இன்னர் ஆர்கன்லேருந்து ஆரம்பிச்சு எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணுறது பாதம் தான். பாதத்தில் இருக்கிற ஒவ்வொரு பாயிண்ட்டும் நம்மளுக்கு இருக்கிற உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் பாங்கல, உள்ளங்காலில் தொட்டால் உச்சந்தலையை தொட்ட மாதிரி அதை பர்ஃபெக்டாக அது வந்து ஒரு மசாஜ் அங்கே வந்து அந்த பாத மசாஜ் பண்ணும்போது உங்களுக்கு இன்னராக இருக்கிற ஆர்கனும் பயங்கரமான ஒரு ஆக்டிவேட் ஆகும். அதை முழுமையாக நான் நம்புகிறேன். ப்ராக்டிக்கலாக அதை வந்து ஒரு நாள் மொத்தமாக தூங்காமல் இருப்போம், நிறைய ட்ராவல் போயிருப்போம், நிறைய டயர்டாக இருப்போம். அந்த ஒரு செஷன் ஒன்று எடுத்ததுக்கு பிறகு அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். மிக அற்புதமான விஷயம். அது இங்கே அறிமுகப்படுத்தினதுல எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். என்ன கடை இருக்குது, ரைட் சைடு என்ன கடை இருக்குன்னு சொல்ல முடியும். அதனால கண்ணு தெரியல கண்
அப்படின்னு தான் நான் வந்து எல்லாரையுமே அப்ரோச் பண்ணியிருக்கேன். எல்லாருமே அவங்கவுங்களால முடிஞ்ச சப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
கால்.